Vijay அவர்களுக்கு விஜயே எதிர்பார்க்காத அளவுக்கு இவ்வளோ க்ரௌட் வந்ததுக்கு மேஜரான ஒரு ரீசன் வந்து, நீங்கள் வேணான்னு இறங்கி வந்தீங்கன்னாக்கா சரி வராது. உங்களை நம்பி இவ்வளோ பேர் வந்துட்டான்னு உங்களுக்கு தெரியுது. இப்போ அடுத்த கட்டத்தை நீங்கள் நோக்கி போக வேண்டிய ஒரு கட்டாயம் இங்கே இருக்கிறது. ஆனால் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி சரியாக போறீங்களா? ஒரு கேள்வி இங்கே எழும்பி கொண்டே இருக்கிறது. ஏன்னா இதற்கு வரைக்கும் நீங்கள் ஃபோட்டோ போட்டீங்க, வீட்டுக்குள்ளே இருந்து செஞ்சீங்க, க்ரௌட் வந்திருக்கலாம், ஓகே. மாணவிக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. எல்லா கட்சியும் அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டம், ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாங்க. எல்லாரும் அனுமதியோடு நடத்தலைன்னு சொல்லிட்டு கைது பண்ணியிருக்கிறாங்க. வழக்கமாக அவங்க என்ன செய்கிற வேலை செய்கிறாங்கல்ல, நீங்கள் ஏன் இது வரைக்கும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை இது வரைக்கும் முன்னெடுக்கல? மிகப்பெரிய மைனஸ். இப்போ விஜய் அவர்கள் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ள இந்த மாதிரியான பிரச்சனைக்கும் நேரடியாக களத்திற்கு வராமல் போவது என்பது எவ்வளவு பெரிய செட்பேக் ஏற்படுத்தும்னாக்கா, காலம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்த தவறிவிட்டால், காலம் மீண்டும் வேற ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அங்கே கொண்டு வந்து நிப்பாட்டுச்சுன்னா, காலம் வந்து உங்களை சூஸ் பண்ண மாதிரி வேற யாருக்கும் சூஸ் பண்ணிடுச்சுன்னு வச்சுங்களேன், அப்புறம் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் வருவீங்க அரசியலுக்குன்னு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எவனுமே நம்பலை, கரெக்டுங்களா? கமலஹாசன் வருவார்னு யாருக்குமே தெரியாது. காலம் உங்களை கொண்டு நிப்பாட்டின மாதிரி காலம் என்ன செய்ய போன்றதை உங்களால் கணிக்க முடியாது. நாளைக்கு தமிழ் மண்ணுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு விஜய் சேதுபதியவே உண்மையாலுமே தேர்ந்தெடுத்தா கூட சிக்கல் உங்களுக்கு தான் சொல்லுவேன். இதை சரியாக பயன்படுத்தி கொண்டு அரசியலை மிக நேர்த்தியாக நீங்கள் கொண்டு போய் ஒரு நல்லாட்சி கொடுப்பதற்கான வேலை செய்யணும். ஏன்னா மீண்டும் அப்படி நீங்கள் சரியாக போகாமல் போனால் வழக்கம் போல் திமுக அதிமுக மாறி மாறி இங்கே ஆட்சி தொடர்ந்து கொண்டே போகும். விஜய் ஒரு பதிவு போட்டார்ப்பா, பதிவு பதிவாகவே காணாமல் போகாமல் அந்த பதிவு இந்த அளவுக்கு செய்தியை மாறினது காரணம் யார்? செய்தியாளர்கள். அப்போ செய்தியாளர்கள் சந்திப்புன்றது மிக மிக முக்கியம். எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த வரைக்கும் செய்தியாளர்கள் சந்திக்காமல் இருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். எல்லா நபர்களும் சந்திக்கிறாங்க. modi சந்திக்கல, நானும் சந்திக்கல நீங்கள் சொன்னீங்கன்னா ஒத்துப்பாங்களா?
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ravuthar ibrahim அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நலமா இருக்கம்மா.
இரண்டாவது மாநாடு நெல்லையில் நடக்க போறதாகவும் அதுக்கு வந்து Tvk வந்து தயாராகிட்டு இருக்கிறதாகவும் சில தகவல்லாம் வந்திருக்கு, உண்மையா?
Tvk தயாராகி கொண்டு தான் இருக்கிறது. அது எதை நோக்கி அதை த அந்த விஷயத்தை செய்கிறாங்கனாக்கா, இந்த ஆனுவல் எக்ஸாம், இந்த விடுமுறை, அந்த அந்த விடுமுறையை பயன்படுத்தி மிகச்சரியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ மாநாடு போடும் பொழுது மாணவ பிள்ளைகள் கிட்டத்தட்ட யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த விடுப்பில் இருக்கும் பொழுது பெருவாரியான கூட்டம், பெருவாரியான ஒரு விஷயம் அங்கே ஏற்படும்.
ம்
அதாவது இந்த முறை கிட்டத்தட்ட இது ஆட்சியாளர்களுக்கும் ஏற்கனவே புரிய வச்சிட்டாங்க. Tvk வந்து ஒரு தரப்பில் வந்து காவல்துறையிட்ட கொடுத்த செய்தியில் எத்தனை ஆயிரம் பேர் வருவாங்கன்னு ஒரு லிஸ்ட் கொடுத்தாங்க, கரெக்டுங்களா? ஒரு ஐம்பதாயிரம் பேர்ன்ற மாதிரி சொன்னது. உளவுத்துறை வந்து கணித்தது நாலு லட்சம் பேர் வரைக்கும், மூணுலேருந்து நாலு லட்சம் பேர் வருவாங்கன்ட்டு. வந்தது கிட்டத்தட்ட ஏழுலேருந்து எட்டு லட்சம் பேர் வரைக்கும்னு சொல்லப்படும் பொழுது இந்த முறை இந்த விடுமுறை வேறு இருக்கணும் பொழுது இதையெல்லாம் சேர்த்து எவ்வளோ பேர் அப்போ க்ரௌடு வரும்னு ஒரு அசம்ஷன் இருக்குது. அப்போ இதற்கு எந்த இடத்தை தேர்வு பண்ணி கொடுக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இந்த இடத்தில் இவ்வளவு பெரிய க்ரௌடுக்கு வருவதற்கு நாம் மீண்டும் அனுமதித்தால் எலெக்ஷன் கிட்டத்தட்ட நெருங்க போகக்கூடிய சூழல் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. இந்த மாணவி விவகாரத்துலேருந்து ஒட்டுமொத்தமாக இந்த டங்ஸ்டன்லேருந்து இந்த சமூகத்தில் நிறைய பிரச்சனையை வந்து ஏற்படுத்தி வச்சிருக்கும் பொழுது விஜய்க்கு இப்படி ஒரு க்ரௌடை கூடுவதற்கு அனுமதிக்கக்கூடாது என்பதுவாகத்தான் மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுத்துவதற்கான வேலையை நிச்சயமாக ஆளுங்கட்சி செய்யும். இந்த முறை எந்த இடத்தை தேர்வு செஞ்சு கொடுப்பாங்க, அதுதான் பெரிய கேள்வி. ஏன்னா விஜய் அவர்கள் இது வரைக்கும் தேர்வு செஞ்சு அஞ்சு இடத்தை மாற்றி தான் நீங்கள் விக்கிரவாண்டியை கொடுத்தீங்க. நீங்கள் வி சாலை கடைசியில் விஜய் சாலையாக மாறுற அளவுக்கு அவர் செஞ்சு விட்டு போயிட்டாப்புல. இப்போ இந்த முறை நீங்கள் எந்த இடத்தை தேர்வு செஞ்சு விஜய் கேட்கக்கூடிய இடத்தை நீங்கள் கொடுப்பீங்க? எவ்வளோ பெரிய க்ரௌடு வரும், எதை எவ்வளோ பெரிய பணச்செலவு இந்த அளவுக்கு ஏற்படும்? தம்பிங்க, நீங்கள் நான் ஐம்பதாயிரம் பேருக்கான ஒரு ஒரு செட்டப் அங்கே ஏற்படுத்தும் பொழுதே எவ்வளோ செலவாச்சுன்னு தெரியும், எவ்வளோ கட்டமைப்புன்னு. இப்போது இவர்களுக்கு ஆப்வியஸ்லி ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இப்போ மினிமமாக கனெக்ட் பண்ணாலும் அதே அளவுக்கு, அதை விட நீங்கள் வந்து எக்ஸஸாக கூட தேவையில்லைன்னு வச்சுங்களேன், அதே அளவுக்குனாலும் ஒரு ஆறுலேருந்து ஏழு லட்சம் பேர் வருவாங்கனாக்கா ஏழு லட்சம் பேருக்கான உணவு, ஏழு லட்சம் பேருக்கான பாதுகாப்பு, ஏழு லட்சம் பேர் வந்து நிற்பதற்கான இடம், அதை தாண்டி பார்க்கிங் வசதி, அதை தாண்டி வந்து பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் இடையூறு இல்லாமல் டிராஃபிக் ஆகாத அளவுக்கு வரணும். ஏழு லட்சம் பேரையும் கவர் பண்ணுற அளவுக்கு சிசிடிவிலேருந்து லைட்லேருந்து எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி மறுபடியும் எல்லாத்துக்கும் ஒரு கட் அவுட் வச்சு இந்த முறை வந்து இதை எதை பேசணும், எதை முக்கியமாக கொண்டு வரணும், எவ்வளோ பெரிய ஒரு வேலை இருக்குது. இந்த வேலையை இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான எல்லா முனைப்பும், அதாவது மாவட்ட தலைவர்களை போடுவதற்கான எல்லா முனைப்பையும் ஆனந்த் அவர்கள் லிஸ்டெலாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மூன்று நபரை தேர்வு செஞ்சுருக்கிறாங்க. மூன்று நபரை தேர்வு செஞ்சு அதுலேருந்து இது வரைக்கும் அவங்களுடைய கேஸ் ஹிஸ்ட்ரிலாம் எந்த அளவுக்கு இருக்குது, என்ன மாதிரி செயல்பட்டுருக்காங்க, பிற கட்சியாக நம்ம கட்சியாக என்ன மாதிரியான விஷயம் போய்கிட்டு இருக்குன்றதை பார்த்து அதுலேருந்து ஒரு ஃபைனலைஸ்டு லிஸ்ட்டை வந்து எடுத்து இந்த கிட்டத்தட்ட இந்த இருபத்தி ஏழு பொங்கல் முடிந்தவுடன், தை பிறந்தவுடனே வழி பிறக்கும்னு வாங்கல, அந்த மேலே வந்து பொங்கலுக்கு பிறகு அனௌன்ஸ்மெண்ட் இருபத்தி ஏழாம் தேதி வரும். அதற்கு பிறகு இப்போ இருந்தே இந்த ரெண்டு மாத காலம், ஏன்னா போன முறை வந்து எப்படி வந்து அனௌன்ஸ் பண்ணிவிட்டு டைம் டியூரேஷன் பத்தாமல் போச்சு, அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக இப்போது இப்போ இருந்தே பண்ணால் தான் நீங்கள் கரெக்டாக மூணு மாதம் இருக்குது. இப்போ நீங்கள் ஜானு, ஃபெப்பு, மார்ச், ஸோ இந்த மூணு மூணு மாதம் போச்சுன்னா ஏப்ரலில் அந்த விஷயத்தை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க ஒரு மாநாடு. ஆனால் ஏப்ரலில் அவர்களை சந்திக்கக்கூடிய இன்னொரு சிக்கலான ஒரு விஷயம் என்னன்னாக்கா வெயில் வெயில் தாக்கம் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கும்.
ம்.
மெரினா பீச்சில் ஏற்கனவே ஏர் ஷோ நடத்துனாங்கல்ல தெரியுமா, முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் நடத்திய பொழுது வெயிலின் தாக்கத்தினால ஒரு நாலு உயிரிழப்பு ஏற்பட்டது.
ம்.
டீஹைட்ரேஷனால் வந்து எதுவுமே அந்த மாதிரி ஏற்பட்டக்கூடாது. இந்த முறை மாநாட்டுக்கு வரக்கூடிய நபர்கள் பாதுகாப்பான முறையில் வரணும். போன முறை வந்து சில அசம்பாவிதங்கள், விபத்துகள் நடந்து மரணம் நடந்துன்னும் பொழுது அப்போ போதிய கால அவகாசம் கொடுக்கணும். கடைசி நேரத்தில் சொல்லாமல் முன்னக்கூட்டியே பதினைந்து நாட்கு முன்னாடியே வந்து இதுதான் இதுதான் டைமு, இங்கே தான் இடம், இந்த மாதிரி தான் சொல்லும் பொழுது அவங்க வெல் பிளான்டாக கடைசி நேரத்தில் லீவ் கேட்காம ஒரு விஷயம் வர முடியும். ரெண்டாவது, ஒரு ஞாயிற்றுக்கிழமையாகத்தான் அதை வந்து தீர்மானிச்சிருக்கிறாங்க.
ம்.
ம். அப்ப ரெண்டாவது மாநாடு இருக்கு நீங்க சொல்றது.
இருக்கு இருக்கு ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்ற பொழுது பெருவாரியாக விடுமுறை இருக்குது, மாணவர்களுக்கு விடுமுறை, வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கட்டும் பெற்றோர்களாக இருக்கட்டும் எல்லாமே சேர்ந்து வருவதற்கான எல்லா விஷயமும் இருக்கும் பொழுது இந்த சண்டேல வச்சு இதை பண்ணும் பொழுது மிகச்சரியாக இருக்கும்ன்றது டிவிகேவோட திட்டம்.
ஆ.
இவ்வளோ பெரிய கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி மறுபடியும் நடத்த விட்டாக்கா அப்புறம் நாங்கள் திமுக எதுக்கு இருக்குது? அது இவங்களுடைய ஒரு திட்டம் நிச்சயமாக உள்ளே வரும். அப்போது மீண்டும் ஒரு யுத்தகலம் போகும். அப்போ வந்து இது சட்ட ரீதியாக சில அனுமதிகளை பெற வேண்டிய ஒரு தரவுகளுக்கும் ரெடியாகக்கூடிய வேலையை இப்போ இருந்து டிவிகே வந்து செய்வதற்கான சாத்தியக்கூறும் இருக்கணும் போல செய்யணும். நீங்கள் வந்து ஒரு இடத்தை தேர்வு செஞ்சு ஜனநாயக அடிப்படையில் ஒரு மாணவிக்காக போகிறனாலே கைது, துண்டு பிரசங்கம் கொடுத்தால் கைது, எந்த அரசியல் கட்சி செஞ்சாலும் கைது. இன்றைக்கு இப்படி ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் முன்னெடுப்பதற்கு எங்களுக்கு போதிய அனுமதி வேணும் அப்படின்றத நீங்கள் வந்து நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு இடத்தை தேர்வு செஞ்சு அதை வாங்குவதற்காக இவ்வளவு கட்டமைப்பு செஞ்சு இதெல்லாம் பண்ண போகிறோம், இதெல்லாம் விதிமுறைகள், இதெல்லாம் ஃபாலோ பண்ண போகிறோம்னு சொல்லி கொடுக்கறதற்கான ஒரு முனைப்பையும் எடுத்தால் மட்டும்தான் இந்த மாநாடு உங்களுக்கு சாத்தியப்படும். இது உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அப்படி இல்லாட்டி பழைய பழையபடி ஒரு கோல்டு வார் போயிருக்குனாக்கா நீங்கள் வழக்கம் போல் வந்து திமுக அழுத்தம் கொடுக்குதுன்னு சொல்லி உங்கள் சார்ந்த நபர்களும் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற நபர்களும் பேச வேண்டியது. ஆனால் நீங்கள் கடைசி வரைக்கும் வாய் திறக்க மாட்டீங்க. கரெக்டுங்களா? இவன் தான் எங்களுக்கு நெருக்கடின்றது நெருக்கடின்னு சொல்லிட்டு போயிடணும். சொல்லாமல் பத்திரிகையாளர்கள் சந்திக்காமல் இன்னொரு விஷயத்தை நீங்கள் அரங்கேற்றினீங்கனாக்கா அதுவும் ஒரு செட்பேக். ஏன்னா கேடஸை உற்சாகமாக நீங்கள் வச்சுக்கணும். உங்களுக்கு ஒரு யதார்த்தத்தை சொல்கிறேன், விஜய் அவர்களுக்கு விஜயே எதிர்பார்க்காத அளவுக்கு இவ்வளோ க்ரௌட் வந்ததுக்கு மேஜரான ஒரு ரீசன் வந்து திமுக இத்தனை ஆண்டு காலம் கொடுத்த இந்த ஆட்சி முறை, அதிமுக கொடுத்த ஒரு ஆட்சி முறை, இதை தாண்டி வந்து ஒவ்வொரு கட்சியும் எடுத்த முன்னெடுப்பு, இதெல்லாம் இல்லாமல் புதுசாக ஒரு ஆள் வேணும்னு சொல்லி இளைஞர்கள் அரசியலுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் ஒரு தேடுதல் இருந்து கொண்டே இருந்தது. ஒருவேளை விஜயகாந்த் அவர்கள் நல்லபடியாக ஆக்டிவாக உடல்நிலை உடல்நிலை நல்லபடியாக இருந்து இன்றைக்கு உயிரோடு இருந்து இந்த நொடி விஜயகாந்த் அரசியலுக்குள்ளே வர்றாருன்னு வச்சுங்க, வர்றாருன்னா என்ன நடந்திருக்கும்? நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் தான் சிஎம், மாற்றமே கிடையாது. இப்போ விஜய் அவர்களுக்கு விஜய் எதிர்பார்க்காத அளவுக்கு இவ்வளோ பெரிய க்ரௌடு வந்து உங்களை கொண்டு போய் விஜயை ஒரு உச்சாணி கொம்பில் உட்கார வச்சிருச்சு. நீங்கள் வேணான்னு இறங்கி வந்தீங்கன்னாக்கா சரி வராது, உங்களை நம்பி இவ்வளோ பேர் வந்துட்டான்னு உங்களுக்கு தெரியுது. அப்போ அடுத்த கட்டத்தை நீங்கள் நோக்கி போக வேண்டிய ஒரு கட்டாயம் இங்கே இருக்கிறது. ஆனால் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி சரியாக போறீங்களா? ஒரு கேள்வி இங்கே எழும்பி கொண்டே இருக்கிறது. ஏன்னா இதற்கு வரைக்கும் நீங்கள் ஃபோட்டோ போட்டீங்க, வீட்டுக்குள்ளே இருந்து செஞ்சீங்க, க்ரௌட் வந்துருக்கலாம், ஓகே. மாணவிக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, எல்லா கட்சியும் அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டம், ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாங்க. எல்லாரும் அனுமதியோடு நடத்தலைன்னு சொல்லிட்டு கைது பண்ணியிருக்கிறாங்க. வழக்கமாக அவங்க அண்ணா செய்கிற வேலையை செய்கிறாங்கல்ல, நீங்கள் ஏன் இது வரைக்கும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை இது வரைக்கும் முன்னெடுக்கலை?
அது ஒரு மைனஸாவே மாறிடுச்சு.
மிகப்பெரிய மைனஸ். உங்களுக்கு விஜய் தலைமையில் நடக்கலை அப்படின்னு உங்களுக்கு சொல்ல விருப்பம் இல்லையா? புஷியானந்த் தலைமையில் நடக்குன்னு சொல்லிட்டு போங்க. கரெக்டாக விஜய் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸில் வரேன், நான் வந்து லைவாக வந்து நீங்கள் இருக்கிற இடத்துல ஸ்டேஜில் நீங்கள் இது பண்ணுங்கள், நீங்கள் வந்து உங்களுக்கு தான் இப்போ வந்து ஒரு ட்ரக்லேயே வந்து ஒரு சிசிடிவி மாதிரி ஒரு பெரிய எல்இடி வச்சு பேசலாமே, ஒரு லைவாக நான் அங்கேருந்து உங்களுக்கு நேரில் வந்து நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சிருந்தீங்கனாலே ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயமாக ஒரு ஒரு நல்ல ஒரு அரசியலுக்கான முன்னெடுப்பாக மாறி இருக்கும். இதை நீங்கள் செய்ய தவறுறீங்க. அப்போது இந்த லேக் இருக்கும் பொழுது விஜயை சூஸ் பண்ணதுக்கான ரீசன் என்ன? முதல்ல உங்களுக்கான ஒரு ஐக்கான் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு வசீகரம் இருக்குது, யங்ஸ்டர்ஸை சினிமா மூலம் கட்டுப்படுத்தி வச்சுட்டீங்கனாலும் இவனுடைய இந்த அரசியல் தேடல் ஒன்று இருக்குல்ல, அதுதான் உங்களை நோக்கி வர வச்சுது. இந்த இடத்துல யதார்த்தத்தை ஒன்று சொல்லுவோம், விஜய் வராமல் அந்த இடத்தில் அந்த நேரத்தில் அஜித் வந்திருந்தாலும் அதே அளவுக்கு போயிருப்பாங்களா, போயிருக்க மாட்டாங்களா?
ம்.
விஜய் வரலப்பா, விஜயோட ரசிகனும் சேர்ந்து தான் அங்கே போயிருப்பான், அஜித்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு மனநிலை வந்திருக்கும். இப்போது விஜய் அவர்கள் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ளே இந்த மாதிரியான பிரச்சனைக்கும் நேரடியாக களத்திற்கு வராமல் போவது என்பது எவ்வளோ பெரிய செட்பேக்கை ஏற்படுத்தும்னாக்கா, காலம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்த தவறிவிட்டால் காலம் மீண்டும் வேறு ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அங்கே கொண்டு வந்து நிப்பாட்டுச்சுன்னா என்ன நடக்கும்?
உழைப்பு எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும்.
நீங்கள் பெருசாக களத்தில் உழைக்கலன்றதான் இப்போ உங்கள் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. உங்களை நம்பி இவ்வளோ பேர் வந்தான்ல, சிம்பிளாக நான் புரிய வச்சிடறேன் தம்பி. மறுபடியும் விஜய் அவர்கள் ஆக்டிவாக செயல்படலை, களத்துக்கு நேரடியாக இறங்கலை. இந்த இடத்தில் விஜய் அளவுக்கு பெரிய யங்ஸ்டர்ஸ் கூட்டம் இல்லாட்டியும் அறிவு சார்ந்து அறம் சார்ந்து இந்த மண்ணை இந்த மக்களை புரிந்து கொண்ட ஒரு நபராக ஒரு சினிமா பிரபலம் ஒருத்தர் இருக்கிறார். அவர் சினி மறுபடியும் அரசியலுக்குள்ளே இப்போ வரேன்னு சொன்னார்னா, ஏன்னா கமலஹாசன் நம்ம யாருமே எதிர்பார்க்கல.
ஆமாம்,
அப்படி தான் கமல் உள்ளே வந்தப்போ ஒரு பெரிய ஒரு ஒரு அலை ஏற்பட்டுச்சு. ரஜினி வரேன்னு சொல்லும் பொழுது இருந்துச்சு. இப்போது நீங்கள் அஜித் வரமாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. சரி, அஜித் வரல, விஜய் சேதுபதி இப்போ வரான்னு வச்சுங்க, என்ன நடக்கும்? ஏன்னால் பேச்சால் ஒருத்தனை வந்து வசீகரம் பண்ணி கட்டி போட முடியுமானா விஜய் சேதுபதியால் முடியும். இன்றைக்கு தலைவர்கள் தமிழ்நாட்டில் வளர்ந்ததே பேச்சால் தான். இந்த பேச்சு தான் வந்து வசீகரத்தை தாண்டி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நிப்பாட்டும். விஜய் சேதுபதி வந்து நான் சுமாராக தான் இருந்தேன், நான் பெரிய அளவுக்கு பெரிய வசீகரமாக இல்லைன்ற விஷயத்தை அவர் பதிவு பண்ணாலும் தன்னை நம்பினார். இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஸ்டாராக ஒரு ஐக்கானாக வராரு. அவருக்கான ஒரு புரிதல் ஒரு விஷயம் இருக்குது. மாஸ்டர் படத்தில் அவரும் விஜயும் சேர்ந்து நடித்தாலும் தான் அந்த இடத்துல எப்படி நான் வந்து ஹீரோ, என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் ஹீரோ, எனக்கு ஒரு வில்லன் விஜய் அப்படி தான் அவர் பார்த்தார். அதனால தான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மிக சரிக்கு சமமான ரெண்டு பேருமே ரோல் ப்ளே பண்ணியிருப்பாங்க. அந்த ஆடியோ லான்ச்சில் அவர் பேசின பேச்சு,
நான் தான் அந்த படத்தோட ஹீரோ மாதிரி அப்படின்னாரு.
அதை தாண்டி கடவுளை வந்து காப்பாற்றி கடவுளுக்கு தெரியும்டா, கடவுளை காப்பாற்ற நீங்கள் ஒரு கூட்டம் தனியாக சுத்தாதீங்கன்னு அவர் பேசினதெல்லாம் சமூகத்தை நோக்கி அவர் பேசக்கூடிய அந்த செய்திகள்லாம் இருக்கு இல்லையா? இப்போது இந்த இடத்துல ஒருவேளை விஜய் சேதுபதி வராருன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவர் அரசியலுக்கு வராரு. இந்த தொய்ந்து போன இந்த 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 யங்ஸ்டர்ஸ் எல்லாமே விஜய் சேதுபதியை எடுத்த உடனே போகாட்டியும் அவர் பேச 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 அந்த பேச்சால் ஈர்க்கப்பட்டு போவார். நம்ம கையில் ஒரு விஷயம் இருக்கிற வரைக்கும் அதோட வேல்யூ தெரியாது. நம்ம கையை விட்டு போகுதுன்னும் போது தான் உங்களுக்கு ஒரு விஷயம் வரும். அப்போ உங்கள் கையை விட்டு இந்த இளைஞர்கள் போயிடுவாங்கன்னா உங்களை ஆக்டிவாக களத்தில் இறங்குறதுக்கு இந்த நடிகரை செ சரியாக செயல்பட வைக்கிறதுக்கு இன்னொரு நடிகர் தேவையா? அந்த இடத்துல தேவைப்படுகிறார்ல. காலம் வந்து உங்களை சூஸ் பண்ண மாதிரி வேறு யாரையும் சூஸ் பண்ணிருச்சுன்னு வச்சுங்களேன், அப்புறம் பிரயோஜனம் இல்லை. இப்போ சீமான் அண்ணனுக்கு வந்து ஏன் மைனஸ் ஆச்சுனாக்கா, அந்த கரெக்டான டைம் டியூரேஷனுக்கு அவருக்கு இருந்த பெரிய அந்த மாஸ் க்ரௌடை வந்து அவர் பயன்படுத்தாமல் விட்டுட்டார். ஒரு கூட்டணி அதிகாரத்தை கைப்பற்றிட்டு நீங்கள் வந்து ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி உள்ள சட்டமன்றத்துக்குள்ளே இருந்திருப்பீங்க. நீங்கள் அதை செய்ய தவறிட்டீங்க. இப்போ நீங்களும் விஜய் அவர்கள் வந்து களத்துக்கு வருவதற்கு லேக் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ இது பெரிய மைனஸ். ஏன்னா நீங்கள் மற்ற விஷயத்துக்கு வாங்க வரலன்றதெல்லாம் இல்லை, சமூகத்தில் இந்த பெண்ணுக்கு நடந்த அநீதிக்கு நீங்கள் ஆளுநரை சந்தித்துட்டு வந்துட்டீங்கல்ல, என் ரிசல்ட் என்ன நடக்கும்? ஆளுநர் சந்திச்சிங்க, என் ரிசல்ட் என்ன நடந்தது?
அமைதியாக இருந்தது.
இது வரைக்கும் எதுவுமே நடக்கலை. அப்போது ஒரு கையெழுத்து இயக்கமாவது ஆரம்பித்து வாங்குங்கன்னு சொன்னோம். உங்களுக்கு நம்ம அறிவுறுத்தல் கொடுத்தோம். கையெழுத்து இயக்கம் நடத்தி இந்த இந்த ஆட்சி முறையில் இங்கே பெண்களுக்கு மீறான அத்துமீறல் எப்படி இருக்குது, இந்த ஆட்சி தேவையா இல்லைன்னு ஒரு கையெழுத்து இயக்கமாவது நீங்கள் ஆரம்பித்து செய்ய வச்சிருந்தீங்கன்னா தெருவுக்கு தெரு உங்கள் உங்கள் உங்களுக்கு நீங்கள் இறங்கி செய்ய வேண்டாம். நீங்கள் இப்படி ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டா அவன் செஞ்சுட்டு போயிடுவான். அதையும் செய்ய தவறிட்டீங்கன்னும் பொழுது அப்போது இந்த நடிகரை ஆக்டிவாக செயல்பட வைக்க இன்னொரு நடிகரை காலம் தேர்வு செய்து விட்டால் சிக்கல் உங்களுக்குன்னும் பொழுது இந்த யதார்த்த உண்மையை புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் வருவீங்க அரசியலுக்குன்னு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எவனுமே நம்பலை, கரெக்டுங்களா? கமலஹாசன் வருவார்னு யாருக்குமே தெரியாது. காலம் உங்களை கொண்டு நிப்பாட்டின மாதிரி காலம் என்ன செய்ய போன்றதை உங்களால் கணிக்க முடியாது. நாளைக்கு தமிழ் மண்ணுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு விஜய் சேதுபதியவே உண்மையாலுமே தேர்ந்தெடுத்துட்டா கூட சிக்கல் உங்களுக்கு தான். ஸோ இதை சரியாக பயன்படுத்தி கொண்டு அரசியலை மிக நேர்த்தியாக நீங்கள் கொண்டு போய் ஒரு நல்லாட்சி கொடுப்பதற்கான வேலை செய்யணும். ஏன்னா மீண்டும் அப்படி நீங்கள் சரியாக போகாமல் போனால் வழக்கம் போல் திமுக அதிமுக மாறி மாறி இந்த ஆட்சி தொடர்ந்து கொண்டே போகும். ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமாக ஒரு கட்டமைப்பு வச்சுருக்கிறாங்க. டக்குன்னுலாம் நீங்கள் வந்து அவங்கள வந்து இங்கேருந்து முடிச்சு விட்டுற முடியாது. என்ன ஆட்சி அதிகாரத்துலேருந்து அப்புறப்படுத்த முடியும் திமுகவை, சுத்தமாக அவங்கள அழிச்சிட முடியுமான்றலாம் அதுக்கெல்லாம் யதார்த்த உண்மை வந்து அப்படி கிடையவே கிடையாது. பொழுது இந்த யதார்த்த களத்தை புரிந்து கொண்டு விஜய் அவர்கள் செயல்படுவது மிகச் சால சிறந்தது. அப்படி இல்லாட்டி
இந்த ஒரு விஷயத்த, அதாவது வந்து வெளியில வந்து மாணவர்களுக்காக குரல் கொடுக்கணும் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்தாலும் அடுத்தடுத்து கட்சியில நடக்கக்கூடிய அந்த பொறுப்பாளர்கள் நியமனம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் டிவிகே வந்து வேகம் எடுக்கணும், வேகம் எடுத்து அது ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும்?
முதல்ல ஒரு பத்து நபர்களாவது மினிமமாக வந்து தொடர்ச்சியாக ரெண்டு பேட்சாக வச்சு ஐந்து ஐந்து நபர்களாக அரசியலை கூர்ந்து கவனித்து கொண்டே இருக்கக்கூடிய, அரசியல் உற்று நோக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர்களை வந்து கட்சியில் அப்பாயின்ட் பண்ணி அவங்களுடைய வேலை என்னன்னாக்கா ஒவ்வொரு நிகழ்வு என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அதை அப்டேட் பண்ணி உங்களுக்கு உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக அவங்க வந்து பதிவுகளை உங்கள் மூலமாக போட வைக்கணும், உங்கள் மூலமாக அறிக்கைகள் கொடுக்க வைக்கணும், உங்கள் மூலமாக ப்ரெஸ் மீட் கொடுக்க வைக்கணும். ஏன் இன்னும் டிவிக்கே வந்து ஐடி விங் இன்னும் ரெடி பண்ணல? உங்கள் ரசிகன் ஒவ்வொருத்தர் ஐடி விங்காக இருக்கிறான்ல, அதை வந்து அவனாக தன்னிச்சையாக செய்கிறது. ஆனால் கட்சிக்கு மிக முக்கியமானது ஒரு ஐடி விங். அதை தாண்டி வந்து நேரடியாக விஜயோடு சந்தித்து வாரம் வாரம் விஜயை சந்தித்து அந்த குழு ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழு வந்து இங்கே இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர்கள் இருந்து மிச்ச நபர்களை சந்திக்கக்கூடிய வேலையை செய்யணும். விஜய் அவர்கள் நேரடியாக நீங்கள் ப்ரெஸ்ஸை சந்திக்காமல் போனாலும் புஸ்ஸி ஆனந்த் தானே அடுத்து நீங்கள் உங்களுக்கு அடுத்து வச்சுருக்கீங்க, அவராவது செய்தியாளர்களை சந்திக்கணும். செய்தியாளர்களை சந்திக்காமல் இங்கே ஒரு வளர்ச்சி என்பது பெரிய லெவலில் கிடைக்காது. இன்றைக்கி உங்களுக்கு விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த ஐக்கானை வச்சு தான் இந்த ஒரு பிம்பமே, புரியுதுங்களா? இன்றைக்கி அண்ணாமலைக்கு ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தி அண்ணாமலை தூக்கி ஒரு விஷயம் செஞ்சுருக்காருன்னா டக்கு டக்கு டக்குன்னு அடுத்து கொண்டு போய் அவங்கள சேர்த்தது யார்?
Social media, I T wing
Plus ஊடகம், செய்தியாளர்கள் தான் மிக முக்கியம். இந்த யூடியூபும் சரி, இந்த Main stream மீடியாவும், இவர்கள் இல்லாமல் ஒன்றுமே கிடையாது.
media.
இன்றைக்கி விஜய் ஒரு பதிவு போட்டார்ப்பா, பதிவு பதிவாகவே காணாமல் போகாமல் அந்த பதிவு இந்த அளவுக்கு செய்தியாக மாறினது காரணம் யார்? செய்தியாளர்கள். அப்போ செய்தியாளர்கள் சந்திப்புன்றது மிக முக்கிய முக்கியம். எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் இன்ன வரைக்கும் செய்தியாளர்களை சந்திக்காமல் இருக்காங்க சொல்லுங்கள் பார்ப்போம்.
எல்லா நபர்களும் சந்திக்கிறாங்க. modi சந்திக்கல, நானும் சந்திக்கல நீங்கள் சொன்னீங்கன்னா ஒத்துப்பாங்களா? அப்போ அது வேறு மாதிரியான எதிர்வினை ஆற்றி விட்டுரும் உங்களுக்கு. அப்படின்னும் பொழுது அவர் ஐடி விங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நேரடியாக விஜயை வந்து தொடர்பு கொண்டு அந்த ஒரு அஞ்சு பேர் இல்லை ஆறு பேர் கொண்ட குழு வந்து அடுத்த கட்ட நிர்வாகிகளை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு விலையை ஏற்படுத்தணும். வெறும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மட்டுமே வந்து எல்லா விஷயத்தையும் வந்து எடுத்து செஞ்சிட முடியுமானா முடியாது.
ஓகே.
ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு ரசிகர் மன்றத்துக்கு செஞ்சிட முடியும். ஒரு அரசியல் கட்சிக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு மாவட்டம், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எல்லாத்தையும் பார்த்து அதில் இருக்கிற எல்லா பிரச்சனை, சமூக பிரச்சனை, ஊடக பிரச்சனை, அரசியல் பிரச்சனை, இந்த சிக்கல் அந்த சிக்கல் எல்லாத்தையும் ஒரு நபர் எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்? ஒரு குழு வந்து அவங்க இருந்து அவங்க தொண்டர்களுக்கு எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி இந்தந்த விஷயம் அடுத்தடுத்து செய்ய சொல்லியிருக்கார் தலைவர்ன்ற விஷயத்த சொல்லி இப்படி ஒரு ஹெல்த்தியாக போனால் தான் ஒரு ஒரு கிராஜுவலாக ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான குரோத் கிடைக்கும். இல்லாட்டி உங்களை தேடி விளக்கை தேடி வந்த விட்டில் பூச்சிகள் எப்படி சார சாரியாக வந்தாங்களோ அது வந்து அவங்களே வந்து ஒரு மாதிரி ஒரு வெறுப்பு மனநிலையில் வந்து உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும்ன்றது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய யதார்த்தம்.
ஓகே.
ஸோ இதை வந்து விஜய் அவர்கள் கூர்ந்து கவனிக்கணும். கவனிக்க தவறிட்டிங்கன்னா உங்கள் கட்சி பிரச்சனை வழக்கம் போல் அப்புறம் திமுக அதிமுகன்னு இப்படியே போய்கிட்டு இருக்கோம். இல்லை காலம் வேறு யாரையாவது கொண்டு வந்து நிப்பாட்டுதான்றதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி தம்பி.